அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லாவிரதம் கோலையெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்றி நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, வணக்கம். சென்னையைச் சேர்ந்த தயவு திரு சுப்பிரமணிய பிள்ளை கலைவாணி அவர்களுடைய பேத்தியும், தயவு திரு சுகுமார் ஹேமலதா அவர்களின் பேத்தியும், தயவு திரு ஜெயந்த் வாசு பத்மபிரியா அவர்களுடைய மகளும், ஜேபி ஹர்ஷினி குழந்தையினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு நம் வேலங்காடு வள்ளலார் தர்மசாலையில் வள்ளல் பெருமானுக்கும் ஆஞ்சநேயர் பெருமானுக்கும் முருகனுடைய வேலுக்கும் சிறப்பு பூஜையும் அன்னதானமும் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த பூஜையிலும் அன்னதானத்திலும் கலந்து கொண்டு இந்த ஹர்ஷினி குழந்தையை வாழ்த்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதோடு தயவு திரு சுகுமார் ஹேமலதா குடும்பம் நம் தர்மசாலையில் அடிக்கடி பூஜையும் அன்னதானமும் செய்து வருவதால் அவர்களுடைய குடும்பமும் அவர்களுடைய சுற்றமும் நட்பும் எல்லா நலன்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன் என தர்மசாலை மூலமாக வாழ்த்துகிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தன் கடம்பனுக்கு அரோகரா, ஆறுமுகனுக்கு அரோகரா, வடிவேலனுக்கு அரோகரா, செந்தில் நாதனுக்கு அரோகரா, வள்ளி தெய்வானைக்கு அரோகரா. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஹர்ஷினி குழந்தை வாழ்க வளமுடன். ஜேபி ஹர்ஷினி குழந்தை வாழ்க வளமுடன். ஜேபி ஹர்ஷினி குடும்பம் வாழ்க வளமுடன். ஜேபி ஹர்ஷினி குழந்தையின் பிறந்த நாளை முன்னிட்டு நம் தர்மசாலையில் பூஜை நடந்து கொண்டு இருப்பதால் பூஜையிலும் அன்னதானத்திலும் கலந்து கொண்டு ஹர்ஷினி குழந்தையை வாழ்த்தி அருளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
தயவு திரு சுப்பிரமணிய பிள்ளை கலைவாணி, தயவு திரு சுகுமார் ஹேமலதா அவர்களுடைய குடும்பமும் அவர்களும் அவர்களுடைய சுற்றமும் நட்பும் எல்லா நலன்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன் என தர்மசாலை மூலமாக வாழ்த்துகிறோம். நம் தர்மசாலைக்கு அன்னதானம் செய்யும் குடும்பம் மீண்டும் மீண்டும் அவர்களுடைய இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் செய்து நம் தர்மசாலைக்கு பூஜையும் அன்னதானமும் செய்யும் அளவிற்கு அவர்களுக்கு வல்லமையை எம்பெருமான் வள்ளல் பெருமானும் ஆஞ்சநேயரும் முருகப்பெருமானும் அருள வேண்டும் என தர்மசாலை மூலமாக வேண்டிக் கொள்கிறோம். அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாளில் தயவு ஹர்ஷினி குழந்தை வாழ்க வளமுடன். இதோ அன்னதானத்தை பெற்றுக்கொண்டு இந்த குழந்தையை வாழ்த்தும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
தர்மம் தன்னை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். தர்மம் தன்னை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். கூட இருந்தே குழி பறித்தாலும், கூட இருந்தே குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும். செய்த தர்மம் தன்னை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். மலை போலே வரும் சோதனையாவும் பனி போல் நீங்கிவிடும். மலை போலே வரும் சோதனையாவும் பனி போல் நீங்கிவிடும். நம்மை வாழ விடாதவர் வந்து நம் வாசலில் வணங்கிட வைத்து விடும். நம்மை வாழ விடாதவர் வந்து நம் வாசலில் வணங்கிட வைத்து விடும். செய்த தர்மம் தன்னை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும்.
அள்ளி கொடுத்து வாழ்பவன் நெஞ்சம் ஆனந்த பூந்தோப்பு. அள்ளி கொடுத்து வாழ்பவன் நெஞ்சம் ஆனந்த பூந்தோப்பு. வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை, இது நான்கு மறை தீர்ப்பு. வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை, இது நான்கு மறை தீர்ப்பு. என்றும் தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். கூட இருந்தே குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும்.
ஒரு வேளை வயிறு நிறைய சாப்பாடு போட்டோம்னா அந்த சாப்பாட்டுக்காக நாம் செலவு பண்ணுறதுக்கு ஒரு மதிப்பு இருக்குது, ஒரு நாற்பது ரூபான்னு சொல்லலாம். ஆனால் அந்த நாற்பது ரூபாய்க்கு நம்ம ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து ஒருத்தரை சந்தோஷப்படுத்தின பிறகு அது என்னவா திரும்ப நமக்கு வருது? என்னவா வருது? புண்ணியமா வருது. நல்ல வார்த்தைகளையே அவ்வளோ மெதுவாக சொல்றீங்க, என்னவா வருது? புண்ணியமா வருது. ஆனால் அந்த புண்ணியத்துக்கு மதிப்பு எவ்வளோ தெரியுமா? நாம் கொடுத்த உணவுக்கு ஒரு மதிப்பு இருக்கு. நாம் ஒரு உணவு பொட்டலத்தை கொடுத்தோம்னா அந்த உணவுக்கு மதிப்பு இருக்கு, நாற்பது ரூபான்னு. ஆனால் அந்த உணவை உண்டவர் மகிழ்ச்சி அடையும் போது அதனால் வரக்கூடிய அந்த ஆசீர்வாதம், அதனால் வரக்கூடிய புண்ணியம் இருக்கே, அதுக்கு மதிப்பே இல்லை. உலகத்தில் உணவு எங்கே வேணும்னாலும் கிடைக்கும், உலகத்தில் நிறைய கடைகள் இருக்கு அதுக்கு. ஆனால் புண்ணியத்துக்கு உலகத்தில் இதுவரைக்கும் எந்த கடையும் கிடையாது. எங்கேயாவது போய் கால் கிலோ புண்ணியம் வாங்க முடியுமா? எங்கனா இருக்கா? உலகத்தில் எங்கேயாவது போயிட்டு எனக்கு ஒரு அரை கிலோ புண்ணியம் கொடுங்க, கிடைக்கவே கிடைக்காது. புண்ணியம் ஒரே ஒரு வழியில தான் வரும். அது என்ன வழியினால்? நல்லது செய்யறதாலே மட்டும்தான் புண்ணியம் வரும்.
நம்ம எல்லாரும் நெத்தியில பட்டை போடுறது, நாமம் போடுறது, பொட்டு வைக்கிறது எல்லாமே ஒரே விஷயத்தை தான் குறிக்குது. புருவ மத்தியில கடவுள் ஒளி வடிவமா இருக்கிறார் அப்படின்றத அதை நம்ம முன்னோர்கள் கண்டு புடிச்சு சொல்லியும் சொல்லாமலும் போயிட்டாங்க. ஆனா நமக்கு அதை ஒரு நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த வள்ளலார் அந்த கடவுள் நிலையவே நம்ம நாளையும் அடைய முடியும் அப்படின்னு சொல்லியும் செஞ்சும் காட்டிட்டு போயிட்டாரு. அதுக்கு நம்ம கோயிலுக்கு போய் சாமி கும்பிடவோ அபிஷேகம் பண்ணவோ உண்ணா விரதம் இருக்கவோ தேவையில்லை. நம்மனால முடிஞ்ச உதவிய மத்தவங்களுக்கு பண்ணிக்கிட்டு இன்னொரு உயிரை கொன்னு அதை ருசிக்காக சாப்பிட்டாம இருந்துட்டு கரு.